ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்குது, ப்ளஸ் கலெக்ஷன் நல்லாயிருக்கு.
கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு, அதனால் இங்கே எடுக்கிறேன்.
இப்போ பார்த்துட்டு இருக்க ட்ரெஸ்ஸில் ப்ரைஸ் அஃபோர்டபுள் தான்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஒப்புதல் பெற்று இன்றைக்கு சட்டமாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே பாராளுமன்றத்தில் இருந்தாங்க. இந்த சட்டத்தை பற்றி பேசினாங்க. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது அவர்களுக்கு நல்லாக தெரியும். ஆனால் இங்கு வந்து இன்றைக்கு இந்த சட்டத்தை எதிர்த்து ஏதோ மத்திய அரசாங்கம் இந்த 100 நாள் வேலையை பறித்து விட்டதாக ஒரு தவறான போலியான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இந்த ப்ரெஸ் மீட்டினுடைய நோக்கமே உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதுதான். 100 நாட்களாக இருந்த வேலையை 125 நாட்களாக உயர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தின் மூலியமாக வேலைவாய்ப்பு 100 நாட்களாக இருந்ததை 125 நாட்கள் வேலைவாய்ப்பை உயர்த்தி கொடுத்திருக்கோம். அதாவது கூடுதலாக 25 நாட்கள் அதிகமாக வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த சட்டத்தின் கீழே. இந்த சட்டம் ஒரு டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும். பயனாளிகள் தேர்ந்தெடுப்பது கிராம சபை மூலியமாக பயனாளிகள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்தந்த கிராம ஏதோ இப்போ போனால் திமுக காரங்களுடைய அந்த பஞ்சாயத்து தலைவர் அல்லது செக்ரட்டரி எழுதி கொடுக்குற பயனாளிகள் இல்லாமல் அந்த பயனாளிகள் ஒரு மிகப்பெரிய அளவில் அனைத்து அந்த கிராம சபை கூட்டங்கள் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகள் அவர் அதில் இந்த சட்டமானது உறுதி செய்கிறது. அதே போல் இந்த சட்டம் ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்குவதோடு மட்டுமில்லாமல், வேலைவாய்ப்பு தான் உருவாக்குது, வேலைவாய்ப்பு உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் நான் சொன்னேன் ஏற்கனவே உங்களுக்கு, இப்போ நான் என்னுடைய ஸ்பீச்சில் கூட சொன்னேன், ஜல்ஜீவன் திட்டம் ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட நம்ம குடிநீரை பைப் கனெக்ஷன் மூலம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அந்த கிராமப்புறங்களில் தண்ணீர் பாதுகாப்பை உறுதி செய்யப்பட வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்குது. அது இந்த VBG Ramji சட்டமானது நமக்கு உறுதி செய்து கொண்டிருக்கிறது. அந்த நீர்நிலைகளை பராமரிப்பது, நீர்நிலைகளினுடைய கட்டமைப்பை உயர்த்துவது, அப்படி இந்த சட்டத்தின் மூலியமாக அந்த வேலைகளை கொடுக்கப்படுகிறது. அதே போல் நீர்ப்பாசனத்திற்கான வாய்க்கால்களை வலிமைப்படுத்துவது, இப்படி இதில் அந்த நீர் தொடர்பான சாலைகள், தண்ணீர் உள்கட்டமைப்புக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து, கிராமங்களில் உள்கட்டமைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த சட்டமானது கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தின் மூலியம் மக்களுடைய கிராமப்புற மக்களினுடைய அடிப்படை கட்டமைப்பை உயர்த்துவதற்கு இந்த 125 நாட்கள் அவர்களுக்கு VBG Ramji மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான இந்த திட்டம். இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமானதே ஒரு வெளிப்படைத்தன்மையோட டிஜிட்டலைஸ்டு, ஒரு டிரான்ஸ்பரன்சியான செயல்பாடு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டம். அதுவும் இல்லாமல் இந்த திட்டத்தில் ஒரே வாரத்துக்குள்ளே கூலி அவர்களுக்கான சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. ஒரு வாரத்தில் வார வாரம், முன்னாடியெல்லாம் சம்பளம் லேட்டாக கொடுத்துட்ருப்பாங்க அல்லது அந்த பஞ்சாயத்து தலைவர் நினச்சாங்க. ஆனால் இது வந்து வார வாரம் அவர்களுக்கு சம்பளத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை இந்த சட்டமானது ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல் இந்த திட்டத்தில் மிக முக்கியமாக கரப்ஷன் அல்லது போலியாக, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் போலியான பயனாளிகள் வந்து அதிகமாக என்ட்ரி இருக்குது. பல கேஸ் நம்ம எங்களுடைய காரியகர்த்தர்களை அந்த இது பல கேஸ்கள் கண்டுபிடிச்சாங்க. குறிப்பாக மதுரை, விருதுநகர் இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் நிறைய போலி கிளைம்ஸ், அதையெல்லாம் களையெடுக்கின்ற சட்டமாக இந்த VBG Ramji வந்திருக்கிறது. இந்த VBG ராம்ஜியினுடைய திட்டத்தின்படி 125 நாட்கள் அவர்களுக்கு வேலை கொடுக்கின்ற இந்த அரிய ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கு. அப்போது இன்றைக்கி இந்த சட்டத்தை அவங்க பாராளுமன்றத்திலெல்லாம் ஒன்றுமே சொல்லாமல் இன்றைக்கி இங்கே வந்து தேர்தலுக்காக, எலெக்ஷனுக்காக அவங்க வந்து இன்றைக்கு இந்த சட்டத்தையே நம்ம வந்து எடுத்துட்டோம், இந்த வேலை வாய்ப்பையே பறிச்சிட்டோன்ற ஒரு பொய்யை அப்படி சொல்ல முடியுது? ஏன்னா நான் இங்கே வந்து இது எங்கள் ஆஃபீஸர்ஸ் கூட இருக்கிறாங்க, இருந்தாலும் கூட ஒரு பொய்யை சொல்கிறதுக்கு திமுகவுக்கு ஒரு கூச்சாமல் ஒரு பொய் சொல்லி கொண்டு இன்றைக்கு மக்களை வந்து திசை திருப்பி கொண்டு இருக்கிறார்கள். இதில் மேலும் சாகுபடி நேரம், விவசாயத்துக்கு செய்கிற சாகுபடி நேரம் 60 நாட்களாக இந்த இதில் விவசாயிகளுக்கு வேலைக்கு, ஏன்னா விவசாயிகள் இடத்துல இன்றைக்கி வேலைக்கு ஆள் இல்லை, அந்த மாதிரி எங்கே போனாலும் சார் 100 அந்த திட்டத்தை விவசாய வேலைக்கும் சேருங்க அப்படின்றது மக்களுடைய கோரிக்கைகளாக இருந்தது. இப்போ அதுலேயும் அவர்களுக்கு குறைந்தபட்சம் 60 நாள் சாகுபடிக்கு இந்த வேலையாட்களை பயன்படுத்த முடியும் என்ற அந்த சட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறது. நான் கேட்குறேன் திரு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்களுக்கு, இந்த திட்டத்தில் எங்கேயாவது இந்த சட்டத்தில் இந்த திட்டத்தில் இந்த வேலையை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் நேரடியாக என்னிடத்தில் விவாதிக்க தயாரா? நீங்கள் எங்கே சொன்னாலும் சரி, நாம் நேரடியாக விவாதிக்க நான் தயார். எங்களுடைய ஸ்டூடியோ தயார், டிடி இது பப்ளிக் ப்ராட்காஸ்டர்னுடைய ஸ்டூடியோ, நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம். நேரடியாக நாம் இதை விவாதம் செய்வோம். மக்களிடத்தில் போலியான ஏமாற்று வேலையை செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். மக்களை திசை திருப்பும் செயலை நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த 100 நாள் என்ற இருந்த வேலையை 125 நாட்களுக்கு உயர்த்தி கொடுத்திருப்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி. நீங்கள் என்ன சொன்னீங்க? 150 நாள் நான் கொடுப்பேன்ட்டு உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில், பொய்யான தேர்தல் வாக்குறுதியில் சொன்னீங்க. 5 வருஷம் ஆச்சு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தீர்களா? ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
உங்கள் தேர்தல் வாக்குறுதியே பொய்யான வாக்குறுதி, அதில் பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இப்போ வேற மறுபடியும் குழு, எப்படி பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றலாம் என்பதற்கு மறுபடியும் ஒரு குழு. இப்படி மக்களை ஏமாற்றுவதை நிறுத்திவிட்டு ஒரு நல்ல சட்டம், மக்களுக்கு 125 நாட்கள் வேலை கொடுக்கின்ற இந்த VBG Ramji என்கின்ற இந்த மகத்தான திட்டத்தை மக்கள் ஏற்றிருக்கிறார்கள். மக்கள் அதை மக்களுக்கு பிரயோஜனமுள்ள அந்த திட்டத்தை, மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டத்தை தயவுசெய்து நீங்கள் மக்களை ஏமாற்றும், மக்களை திசை திருப்பும் செயல்களில் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், இந்த திட்டம் பொறுத்த வரைக்கும் பெயர் மாற்றத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. திட்டத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் தாண்டி மகாத்மா காந்தி நீங்களும் ஏற்றுக்கிட்டீங்க, அதுக்கு மாற்றமாக ஏற்றுக்கிறீங்க. அவருடைய பெயரை மாற்ற வேண்டிய கட்டாயம் இருந்தது என்ன?
ஆனால் ஜி ராம்ஜி இது எல்லாமே பாராளுமன்றத்தில் நான் சொன்னேன், நான் 15 மணி நேரம் 20 மணி நேரம் டிஸ்கஷன், லோக்சபாவில் 15 மணி நேரத்துக்கு மேலே டிஸ்கஷன், ராஜ்யசபாவில் டிஸ்கஷன், எல்லா கட்சிகளும் பல எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த திட்டத்தை நிறைவேற்று பண்ணுகிறோம். ஜி ராம்ஜி, ராம் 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 என்று சொன்னது, ராமராஜ்யம் வேண்டும் என்று சொன்னதெல்லாம் காந்தியடிகள் தான்.
சார், இப்போ பத்திரிகையாளருக்கு வந்து ஆவணம்னு சொல்லி டெல்லி மூலமாக தான் சார் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. பட் அதுக்கான அடையாள அட்டையும் டெல்லியிலேருந்து எதுவும் வழங்குறதில்லை. தமிழ்நாட்டில் வாரியமே உருவாக்கப்பட்டு அதுக்குள்ளே தான் பத்திரிகையாளர்கள் சேர்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு 256 பத்திரிகையாளருக்கு மேலே டெல்லியில் போயிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்? இதுக்கான ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஆனால் இன்றைக்கி என்னுடைய ப்ரெஸ் மீட்டினுடைய நோக்கமே இந்த VBG ராம்ஜியை வந்து நான் தெளிவுபடுத்த வேண்டும் என்பது. உங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக என்ன என்பது எனக்கு தெரியும். பல வருஷமாக நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். அதை நாம் சரி பண்ணுவதற்கு முயற்சி எடுப்போம்.
இன்னொன்று, முதலமைச்சர் இன்னைக்கு பேசும்போது வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் போதைப் பொருட்கள் வந்து கொண்டு வரப்படுது, இதை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது சட்டம் ஒழுங்கு யார் கையிலப்பா இருக்குது?
வெளி மாநில.
இல்லை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வெளிமாநிலம் இருக்கட்டும், வெளில உள்ளே வர்றது யார் கையில் இருக்கிறது? சட்டம் ஒழுங்கை வைத்திருக்கின்ற முதலமைச்சர் அவர் தான் சட்டம் ஒழுங்கு அவர் கையில் தான் இருக்குது, அவர் தான் அமைச்சர். அப்போ அவரே ஒத்துக்கிறாரா, நான் ஃபெயிலரான முதலமைச்சர், என்னால் சட்டம் ஒழுங்கை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்பதை அவர் ஒத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல அவர் வந்து என் கூட இந்த VBG ராம்ஜிக்கு நேரடியாக என்னுடைய நேரத்தில் விவாதத்திற்கு வர வேண்டும். நாங்கள் இருவரும் இதை விவாதிப்போம். இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டை பொறுத்தளவுக்கு நாம் VBG Ramji பற்றி பேசுவோம். அதை பற்றி.